Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
thithi யோக கரண ஆராய்ச்சியாளர் குருநாதர் தணிகாசலம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
பரணி ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பு வணக்கம். saravanabava ஜோதிட அறிவாலயம் 25ஆம் ஆண்டு, சாரி 25ஆம் ஆண்டு, சரி 25 வருஷம் வரட்டும், ஏதோ தெரியாதனமோ உளறிட்டேன், டைம் ஸ்லிப் ஆயிடுச்சு. அது ஒரு வகையில் நல்லதாக தான் இருக்கட்டும். 25வது கருத்தரங்கத்திற்கு என்னை அழைத்த baranibharathi மற்றும் saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாகவும் இன்னைக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஒரு அண்ணா மீனாட்சி சுந்தரன் அண்ணா, நம்ம வேந்தர் டிவிக்கு போய் ஒரு 10 வருஷம் இருக்குமா? இருக்கோம், கூட இருக்கோம். கவிதம்மா, நம்ம பெரியசாமி சார், நீங்கள் வந்தீங்களா? ஆமாம், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வேந்தர் டிவியில் போய் எல்லாம் நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் பரமத்தி வேலூரில் தான் பழைய கவிதம்மா, மீனாட்சி சுந்தரம் சார் எல்லோரும் நாங்கள் பண்ண குரூப்பெல்லாம் பார்த்து சந்தோஷம். அதுபோக ஒரு 3 முதலைய உட்காந்துருக்கிறாங்க ஜோதிடத்தில். 1996 பிஎஸ்சி பண்ணுற 96 பிஎஸ்சி பண்ணுறதுக்கு வருஷ வருஷம் ஆண்டு விழா நடக்கும். ஐயா நமக்கு அப்போ கதாநாயகன் யார்? பொன்னையா சுவாமிகள். கூட்டம் பயங்கரமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகநாதன் ஐயா, விருதுநகர் ஜோமன் சுவாமிகள், அருள்வேல் ஐயா, மீனாட்சிசுந்தரம் ஐயா எல்லாம் அவங்க ஸ்டேஜில் உட்காந்துருப்பாங்க. அமிர்தவேல் ஐயா, நம்ம சங்கேரி. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தலையை உள்ளே கொடுத்து இவர் பேச்சை கேட்பேன். யார் பேச்சா? நம்ம ஐயா பொன்னம்பல சுவாமிகளுடைய பேச்சை எப்போ 1996. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும், அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு அவர் கதாநாயகன் தான். அதுக்கப்புறம் நான் முருகேச ஐயாவை ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் அவருடைய புஸ்தகத்தை படித்து அவருடைய எழுத்தின் மூலியமாக ஈர்க்கப்பட்டவன் நான். அவர் முருகேசையா, திண்டுக்கல் முருகேசையாட்ட வந்து ஒரு மிகப்பெரிய அபூர்வமான விஷயங்கள் இருக்குது.
இன்று உபகரகாதி பற்றி நான் கொஞ்சம் அவர் நம்ம நவமணி சண்முகம் ஐயா சொன்னார். சரி, எல்லாத்தையும் சொல்லிடுறேன். எனக்கு நவமணி சண்முகம் ஐயா, பொன்னையா சுவாமிகள், அதுபோக மீனாட்சிசுந்தரம், சரவணன் சார் பின்னாடி உட்காந்துருக்கிறாரு, தங்கப்பாண்டியன் ஐயா, கோவில்பட்டி தங்கப்பாண்டியன் ஐயா, பூபதி, ஈரோடு பூபதி எல்லாம் வந்து என்னை வெளி உலகத்திற்கு வெளியே ஆன்லைனில் எடுத்துகிட்டு போன பெருமை அதில் மறுக்கவும் முடியாது, மாற்ற முடியாது. அந்த பெருமை என்னன்னு கேட்டால், ஒரு குண்டுச்சட்டிக்குள்ளே திருப்பூருக்குள்ளே குதிரையை ஓடிக்கிட்டு இருந்த என்னைய ஒரு ஈரோடு வர சொல்லி அந்த யூடியூப்பில் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் என்னை உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிற பெரிய பெரிய கடமை பூபதி, ஈரோடு பூபதிக்கு ஆன்லைன் அஸ்ட்ரோ இது முத்துப்பாட்டிக்கு உண்டு. அவர்களுக்கு என்றென்றும் நான் என்றைக்குமே விசுவாசமாக தான் இருப்பேன். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதில் பெருமை பேசுறதுல ஒன்றும் விஷயம் இல்லை. நிறையா ஜோதிடர்கள், ஜோதிட மாணவர்கள், என்னக்கிட்ட பார்க்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக, இது வரைக்கும் ஒரு 25 வருஷம் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். 10-12 ஆண்டுகளாக என்னை வளர்த்து ஆளாக்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த 25வது சிறப்பு இந்த நிகழ்வுல வந்து எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை உங்களுடைய பாத கமலங்களுக்கு காணிக்கையாக்குறேன். சார் ராமநாதன் சாரு, மற்றபடி நம்ம இவர் டக்குன்னு பேர் ஞாபகம் இல்லை, முருகேஷ் ஐயா, பூச்சி பெரியசாமி ஐயா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சம அளவில் ஜோதிடத்தை வந்து ஒரு முன்னிறுத்தாமல் இருக்கிறாங்க. எனக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. அந்த கட்சியில் ஆரம்பித்தா அந்த கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலாளரை யார் போடலாம்னா நம்ம கரூர் மணிமேகலை அம்மா தான் போடணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்றுக்கு திருச்செங்கோடில் அந்த அம்மா என்னைய பற்றி உண்மையில் அவங்க பேசுனது எதார்த்தம் பேசினாங்க, எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அதனால் என்ன கேட்டீங்கன்னா கரூர் மணிமேகலை அம்மா கொள்கை பரப்பு செயலாளராக போடலாம், பரவாயில்ல. ஐயா baranibharathi ஐயா, என்ன மேட்ரு சார்? ஐயா நீங்கள் யாராவது ஒரு நல்ல ஒரு உபயோகமான ஜோதிட மேட்ரை கேளுங்க. நான் உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் எனக்கு டைம் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன அந்த மேட்ரு, என்ன மேட்டராக இருந்தாலும் ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த, என்னுடைய 25 வருட அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்லலாம்னு இருக்கிறேன். யாராவது ஏதாவது என்ன விஷயம் கேள்விகள் ஏதாவது இருந்தால் கேளுங்க. ஏதாவது சப்ஜெக்ட் கேளுங்க. அர்த்தவர்க்கம் கேட்குறீங்களா, உபகிரகாதிபதி கேட்குறீங்களா, திதியை பற்றி கேட்குறீங்களா, நாம யோகத்தை பற்றி கேட்குறீங்களா, கரணங்களை பற்றி இப்போ கேட்குறீங்களா, இல்லை பாவகத்தை பற்றி கேட்குறீங்களா, ஜோதிடத்தில் ஏதாவது ஒரு கருத்துக்கள் கேளுங்க. நான் எனக்கு தலைப்பு கொடுக்க வேண்டாம், நீங்கள் ஏதாவது ஒரு தலைப்பு பணிமையாக சொல்லுங்கம்மா. இப்போ கரணத்தை பற்றி உங்களுக்கு விளக்கம் வேணும், அவ்வளோதானே? ஆ சரி, விடுங்க விடுங்க. உங்கள் சந்தேகத்துக்கு எல்லா சந்தேகத்துக்குமே நிவர்த்தி பண்ணிடுறோம். ஓகே, சிட்டோ ரைட்.
இருக்கு இருக்கு ரைட். கரணத்தை பற்றி இவங்க கேட்குறாங்க. கரணத்தை பற்றி கேட்குறாங்க. கரணம், பவம், பாலபம், கௌளவம், தைதுளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுர்பாதம், நாகபம், கிம்சுகுலம். இந்த 11 கரணங்கள் இருக்குது. இந்த 11 கரணங்கள்ல 7 கரணங்கள் சுபகரணங்களாகவும் 5 கரணங்கள் வந்து அசுப கரணங்களாகவும் செயல்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திதியில் பாதி கரணங்கள் அப்படின்னா 14 திதிகள் அமாவாசை பௌர்ணமி திதியை தவிர 14 திதிகளுக்கும் ஒரு திதிக்கு 2 கரணம் என்று சொன்னால் 14 திதிக்கு எத்தனை கரணம் வரணும்? 28 கரணம் வரணும். ஆனால் 11 கரணம் தான் வருது. ஏன் ஏன் தெரியாது. இந்த 11 கரணங்கள்ல 7 கரணங்கள் சுபகரணங்களாகவும் 5 கரணங்கள் அசுப கரணங்களாகவும் வருவதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னும் நம்ம ஜோதிடத்தில் அடிப்படை அனுபவம் இல்லை. அப்படியே நம்ம பஞ்சாங்கத்தில் என்ன கொடுத்துருக்கோமோ ஒரு விஷயம். அதுபோக இந்த 12 ராசி மண்டலத்தில் கரணங்களுக்கும் 12 ராசி மண்டலத்திற்கும் உச்சம் நீச்சம் ஆகாத கிரகங்கள் ஒரு 4 ராசி மண்டலம் இருக்கு. ராசி 12 ராசி மண்டலத்தில் மிதுன ராசி மண்டலம், சிம்மராசி மண்டலம், தனுசு ராசி மண்டலம், கும்பராசி மண்டலம், இந்த 4 ராசி மண்டலமும் ஏன் கிரகங்கள் உச்சம் நீச்சமாகவில்லை? யாருக்காவது தெரியுமா? ஏன் ஆகல? தெரியாது. ஒத்துக்கணும். மிதுன ராசி மண்டலம், சிம்மராசி மண்டலம், தனுசு ராசி மண்டலம், கும்பராசி மண்டலம் ஏன் கிரகங்கள் உச்ச நீச்சமாகல? ரைட், அது ஒரு பக்கம் விட்டலாம். ரிஷபராசி மண்டலத்துல சந்திர பகவான் மட்டும் உச்சம். மேஷத்துல சூரியன் உச்சம், சனி நீச்சம். கடகத்துல குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். கன்னியில புதன் உச்சம், சுக்கிரன் நீச்சம். ஆனால் ரிஷபத்துல மட்டும் சந்திர பகவான் மட்டும் உச்சமாயிருக்கிறான். வேற எந்த கிரகமுமே நீச்சமாகலாம் ஆலையில. ஏன்? சரி, விருச்சிக ராசி மண்டலத்துல ஒரே ஒரு கிரகம் சந்திரன் மட்டும் நீச்சமாயிட்டான். அங்கேயே கிரகம் உச்சமாகல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நம்முடைய திதி உதயமாவதற்கும் ஒரு ஜனன ஜாதகருடைய திதி உதயமாவதற்கும் கரணம் உதயமாகுவதற்கும் இந்த வெட்டுப்பட்ட நட்சத்திரங்கள் எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி மிதுன ராசி மண்டலம், சிம்ம ராசி மண்டலம், தனுசு ராசி மண்டலம், கும்பராசி மண்டலம் தான் ஒரு இந்த பிரபஞ்சத்தில் இயக்கக்கூடிய திதிகளையும் திதிகளில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான ஒளிக்கதிர்கள் ஏற்படக்கூடிய கரண அதிபதிகளையும் செயல்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டதே இந்த 4 ராசி மண்டலம் என்பதில் யாரும் மறக்கக்கூடாது. இப்போ ராகு கேதுகள் நம்ம வந்து பெரும்பாலும் ராகு கேதுகள் நவமணி ஐயா நல்லா சொன்னார். ராவணன் காலத்தில் 7 கோள்கள் தான், ராகு கேது சாயா கோள்கள் இல்லை, ஓகே. ஆனால் இந்த ராகு கேது கோள்களில் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய வருஷத்திற்கு ஒரு முறை சூரியனுடைய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. சூரிய கிரகணம் எப்போ ஏற்படுது? சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. சூரிய கிரகணம் உத்தராயணத்தில் வருதா அல்லது தட்சிணாயனத்தில் வருதா, அல்லது சந்திரன் உத்தராயணத்தில் வருதா, அல்லது சந்திர கிரகணம் உத்தராயணத்தில் வருதா தட்சிணாயனத்தில் வருதான்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் உயிர்கள் இல்லை, பயிர்களுக்கு உயிர் இல்லை, மூச்சு இல்லை, அவர்களுக்கு தண்ணி சத்து நீர் சத்து இல்லை, உயிர் சத்து இல்லை. சூரிய கிரகணமும் சந்திர கிரகணம் முக்கியமான கணக்கு. இந்த 4 ராசி மண்டலங்களில் கணக்குகளில் உத்தராயணத்திற்கு என்ற ராகு கேதுகள் ஒரு உச்சபலன் கொடுத்திருக்கிறார்கள். தட்சிணாயனத்துக்கும் ராகு கேதுகள் உச்சபலன் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் ராகு பகவான் எப்பொழுது யோக பலனை தருவான், கேது யோக பலனை தருவான்? நம்ம ராகு திசை நடக்குதுன்னா அவனை வந்து மொத்தமாக முடிச்சுக்கிட்டு ராகு திசையில் சனி புத்தி ஆகாது, ராகு திசையில் சந்திர புத்தி ஆகாது, ராகு திசையில் சூரிய புத்தி ஆகாது. ஏன்னா சூரியனுக்கு ராகுக்கு சண்டை, சந்திரனுக்கு சூரியனுக்கு கிரகங்களுடைய அமைப்புகளை வைத்து சொல்கிறோமே ஒழிய ஒருவருடைய ராகுனுடைய அமைப்பு அந்த ஜாதகத்திற்கு யோக பலனை எப்படி தரும், எந்த இடத்தில் இருந்தால் தரும்? 3 6 8 11 இருந்தால் ராகு கேது, ராகு கேதுகள் பாவகிரகங்கள் யோக பலனை தரும் சொல்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் நல்லா பாருங்க, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உத்தராயண பகுதி என்று சொல்லக்கூடிய பகுதி சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த 12 ராசி மண்டலங்கள்ல 6 6 பகுதிகளில் உத்தராயணம் 6 ராசிகளாகவும் தட்சிணாயனம் 6 ராசிகளாகவும் இருக்கக்கூடிய கணக்கில் இந்த ராகு பகவானுடைய அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ராகு பகவான் ஆதிசேஷன். ஆதிசேஷன் என்பது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆண் இனத்தினுடைய உயிர் அணுவில் உயிர் விந்தணுவில் உயிரை உருவாக்கக்கூடிய கிரகம் அந்த ஆதிசேஷன் ராகு. அவன் தான் பரந்தாமன்ற கணக்கு. அப்ப உத்தராயண பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன கேட்டீங்கன்னா, அதுக்கு மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த 6 ராசி மண்டலத்தில் ராகு பகவான் யாருடைய ஜாதகத்திலையும் கேது பகவான் தட்சிணாயனத்திலையும் இருக்க பிறந்து உத்தராயண பகுதியில் சூரியன் இருந்து தட்சிணாயனத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகம் வந்து உத்தம ஜாதகம். அந்த ஜாதகம் இந்த பூலோகத்தில் ஆயுள் உள்ளவரை ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய உண்மை உண்டு.
அப்போ ராகு கேதுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் வந்து மிதுன ராசி மண்டலம், சிம்மராசி மண்டலம், கன்னி தனுசு ராசி மண்டலம், கும்பராசி மண்டலம் உங்களுக்கு கிரகங்கள் உச்ச நீச்சமாகலின்னு சொன்னால் அங்கே மிதுன ராசி மண்டலத்தில் ராகுடைய நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் இருக்கே, திருவாதிரை இருக்கு, இருக்கா? சிம்மராசி மண்டலத்தில் மக நட்சத்திரம் இருக்கு, ஒரு நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கா? அது மாதிரி தனுசு ராசி மண்டலத்தில் மகனுக்கு இது மூல நட்சத்திரம் இருக்கே, கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கே, இருக்கா? கும்பத்தில் சதய நட்சத்திரம் இருக்கே, ராகுடைய நட்சத்திரம் இருக்கா? அப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ராகு கேதுனுடைய நட்சத்திரங்கள், ராகு கேது என்பது யாருன்னு கேட்டீங்கன்னா ஐயா நம்ம முருகேச ஐயா சொல்லிருப்பாரு, உபகிரகாதிபதி இல்லை, குடிகாதிபதி தூமாதிபதி. இந்த தூமாதிபதி யார், குடிகாதிபதி யார்? இந்த ராகுனுடைய அமைப்புல கணக்குப்படி பார்க்கும் பொழுது வியதிபாதனுடைய சார் சின்னசாமி சார் வணக்கம் சார், ஐயா சின்ராச ஐயா வணக்கம் சார், வணக்கம் சார். அப்ப வியதிபாதன் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ராஜ நாகத்தில் இருந்து வரக்கூடிய விஷ புகையை கக்குவதுதான் இந்த வியதிபாதன். அப்ப மேஷர் அதாவது பொதுவாக என்ன கேட்டீங்கன்னா ராகு கேது என்பது உச்சப்பலனையும் ராகு பகவான் உச்சப்பலனை தரக்கூடியதற்கு உத்தராயண பகுதியில சிம்மராசி மண்டலம், இது கும்பராசி மண்டலத்தில் ராகுடைய நட்சத்திரமும் மிதுனராசி மண்டலத்தில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்கின்ற காரணத்தினால அது சூரியனுக்கு ஆதிக்கமாகவும் கேது பகவான் தாய்க்கு ஆதிக்கமாக என்ன கேட்டால் தட்சிணாயன பகுதியில் இருக்கிறதுக்குண்டான காரணம். அப்ப நீங்க கேட்ட மாதிரி கரணாதிபதி என்பது சொல்றீங்க கேட்டீங்கன்னா பவம், பாலவம், கௌளவம், தைதுரை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுர்பாதம், நாகவம், கிம்சுகுலம். இந்த கரணத்துல இந்த பவகரணத்திற்கு மட்டும் ஏன் செவ்வாய்? இந்த அம்மா கேட்டாங்க, பவகரணத்தில் உள்ளவங்களுக்கு இம்யூனிட்டி ப்ராப்ளம் இருக்குது, ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் இருக்குது, நெருப்பு எரிய எரிய தன்னடாயுத்தமாக இருக்குமா? பவம் என்பது செவ்வாயினுடைய ஆதிக்கத்தன்மை. அப்ப செவ்வாயை எப்படி இந்த பவகரணத்துக்கு குறிச்சிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அது நிறைய விளக்கம் இருக்குது. சூரிய சந்திரனுடைய அயனாம்சம் இருக்குது, இதுக்கு இப்போ வளர்பிறை தேய்பிறையினுடைய கணக்கு இருக்குது. பவம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா அது முக்கியமாக என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு ஆக்கிரமிப்பான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தன்னம்பிக்கை கொண்ட ஒரு கிரக கரணம். அதுபோக கொள்கை பட்டு பிடிப்புள்ள ஒரு கரணம் எதுன்னு கேட்டீங்கன்னா பவகரணம் தான். நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கடைகளில் ஹோட்டல் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு நம்ம ஆளுகளை போகிற மாதிரி இல்லம்னு வைப்பாங்க. இல்லம்னு வைக்கக்கூடாது, பவனம்னு வைங்க. அடையாறு ஆனந்த பவன், சங்கீதா பவன், ஆரிய பவன், இதை ஊரை வச்சிருக்கிறாங்களே அந்த மாதிரி பவன்னு வச்சிருக்கிற கூடிய ஒரு நிறுவனமோ எப்பயாவது தோத்து போனதாக யாராவது பார்த்ததுண்டா?
யாராவது பார்த்துருக்கீங்களா? பவன்னு பேர் வச்சு கடைகள்லையோ அல்லது நிறுவனத்திலையோ அல்லது வீட்லேயோ பார்த்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா பவம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ பிரபஞ்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்திவாரம், பூமியினுடைய அஸ்திவாரம், ஒரு மனிதனுடைய அஸ்திவாரம். இப்போ நான் வந்து நிற்கிறேன்னா இதுக்கு அஸ்திவாரம். அப்போ அதனால என்ன கேட்டீங்கன்னா அதற்கு உண்டான மிருகம் வந்து சிங்கம்னு கொடுத்துருக்குறாங்க. சில பேர் இந்த கரணத்துக்கு பூரா மிருகத்தை கொடுத்துருக்குறாங்க. தயவுசெய்து மிருகம் எந்த இதுலையும் வேலை செய்யாது. ஏன் மிருகத்தை கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடர்கள் ஒரு அடிப்படை ஆதாரமாக ஒரு மறைமுகமாக சில விஷயத்தை கொடுத்துருக்கிறார்கள். பவகரணத்துக்கு நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் வந்து அந்த பவகரணத்துக்கு வழிபடக்கூடிய தெய்வம். அப்போ லட்சுமி நரசிம்மருடைய உருவம் என்ன? சிங்கம். அதை வந்து மறைமுகமாக அந்த பவகரணத்துக்கு லட்சுமி நரசிம்மர்னு சொல்லாம அந்த லட்சுமி நரசிம்மருடைய உருவத்தை நாம் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி சிங்கம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்க என்ன பாலவகரணத்துக்கு வந்து யார் அப்போ அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா ஐயப்பனை சொல்றாங்க. ஐயப்பன் புலி மேலே போறவரே, அதில் ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக வேண்டி பாலவகரணத்துக்கு புலின்னு வச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவகரணத்துக்கு சிங்கமோ, பாலவகரணத்துக்கு புலியோ, தைதிரைகரணத்துக்கு கழுதையோ அதெல்லாம் கிடையாது. அந்தந்த அந்தந்த தெய்வங்களுடைய வாகனங்களை ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டது தான் இப்போ நம்மளால் பொருத்தம் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து சிங்கம், இது கரடி, புலின்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது இது எங்கே போய் முடியும்னே தெரியல. ஆக மொத்தத்தில் என்ன கேட்டீங்கன்னா karnam வந்து பார்த்தீங்கன்னாமா நீங்கள் கேட்ட பவகரணம், பவத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நட்சத்திரம், ஒரு thithi உதயமாக கூடிய நட்சத்திரம் சுவாதி. ஒரு thithi உதயமாகக்கூடிய நம்முடைய பிரபஞ்சத்தில் சித்திரை மாசத்தில் ஒரு thithi உதயமாகுதுன்னு சொன்னா அந்த thithi உதயமாகக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. அதுபோக karnam நட்சத்திரமாகக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் தான் கரண அதிபதிகள் உதயமாகுது. இப்ப கரணத்துக்கு அதிபதிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா கணநாதன் யாருன்னு கேட்டீங்கன்னா விநாயகர் தான். ஏன் கன்னிமூலையில விநாயகரை கொண்டு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த சித்திரை கன்னிமூலை என்பது சித்திரையினுடைய நட்சத்திரத்தினுடைய கணக்கு. ஐயா ஒருத்தர் சொன்னார், இவர் நம்ம வாசு ஐயா சொன்னாரு, சித்திரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் இந்த அப்ரண்டிஸ் ஆப்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, குடல்வால் சம்பந்தப்பட்ட நோய் ஆப்ரேஷன் 100க்கு 90 பேர் கண்டிப்பாக பண்ணித்தான் ஆகணும். இது ஒரு கணக்கு, இதனுடைய அனுபவத்தில் கணக்கு. அப்போ ராகு கேதுகளை இன்னும் நம்ம சரியாக புரிஞ்சுக்கல. ராகுனா யாரு, கேதுனா யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது ராகு தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட ஊழ்வினை பாப புண்ணிய கர்மாவை நிர்ணயம் செய்யக்கூடிய ராகு. அந்த ராகு உத்தராயண பகுதி சூரியனுடைய ஆக்கிரமிப்பு உள்ள கும்பராசி மண்டலத்தில் சதய நட்சத்திரமும் மிதுனராசி மண்டலத்தில் திருவாதிரை நட்சத்திரமும் தன்னுடைய அந்த இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த உத்தராயண பகுதியில் வந்து ராகு பகவான் எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அது ராகு ஒரு நல்ல பலனை அமிர்த ராகுவாக செயல்படுவார். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராகு ஒரு நேரத்துக்கு பார்த்தாங்கன்னா ராகு நேரம், ராகு இப்போ வந்து ராகு நேரம் நடக்குது அப்படின்ற அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu நேரம் கெடுதல் பண்ணும். ராகு வந்து பார்த்தீங்கன்னா அமிர்த ராகும் உண்டு, விஷராகும் உண்டு. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ராகு ஒரு நேரம் தான், பகல் பொழுது தான் கொடுத்துருக்குறாங்க, இரவு பொழுது கொடுக்கல. ஐயா கொடுத்துருப்பாரு, குளிகன் கொடுத்துருப்பாரு, பகல் பொழுது கொடுத்துருப்பாரு. குளிகனுக்கு மட்டும் உபகிரகாதிபதியில் காலன், அதுபோக என்ன கேட்டால் பரிவேடன், யமகண்டன், வேதிபாதன், இந்திரதனுசு, தூமகேது, இப்படி 10 வகையான குளிகாதிபதிக்கும் தூமாதிபதிக்கும் கிரகங்கள் கொடுத்திருந்தாலும் குளிகனுக்கு மட்டும் இரவில் பகல்லையும் உண்டு. நமக்கு ஒவ்வொரு காரியங்கள் செய்யும் போதும் ராகு யமகண்ட குளிகையை பகல் பொழுதை பார்ப்பதை காட்டிலும் உபகிரகாதிபதி என்று சொல்லக்கூடிய அர்த்தப்பிரகணன், வேதிபாதன், குளிகை இந்த 4 கிரகங்களுடைய கணக்குகளை பார்த்தால் செய்யக்கூடிய சுபகாரியங்களையும் அசுபகாரியங்களையும் சிறப்பாக நாம் செய்யலாம். உண்டா இல்லைங்களா ஐயா? அர்த்தப்பிரகணன் வேதிபாதன் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சால் செய்யலாம்னா செய்யக்கூடாதுங்க ஐயா. அது மாதிரி செவ்வாயினுடைய மகன் என்று சொல்லக்கூடிய தூமனும் அதே சமயத்தில் மிருக்தியும் வரக்கூடிய காலகட்டத்தில் விபத்து ஆப்ரேஷன் பண்ணால் கண்டிப்பாக நிச்சயமாக 100% ஃபெயிலியரு. உன்னை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் இருக்கிறோம். கொஞ்சம் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும், நம்ம போயிட்டே இருக்கணும். 12 வருஷத்துக்கு முன்னாடி திதியோகக்கரணம்னா என்னன்னே தெரியாது. உண்மையா பொய்யா? தயவுசெய்து சொல்லுங்கள். எல்லாருமே இருக்கிறீங்களா? ஜோதிட ஜாம்பவெல்லாம் இருக்கிறீங்க ஐயா. திதியோக கரணம் யாருக்காவது தெரியுமா? வேண்டாம். அதுக்கப்புறம் முடக்கு கோயிலே. இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே 50 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா முடக்கு யோகி அவயோகி திதி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரணம் இன்றைக்கி கோயிலை கொடுத்து அவங்கவுங்க வண்டியை ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு திருப்தி என்ன கேட்டீங்கன்னா, எல்லா கோயில்களையும் விளக்கரியுது, அபிஷேகம் நடக்குது. அது ஒரு பெரிய புண்ணியம் நம்முடைய ஜோதிடர்களால் உண்டு. இது நான் எடுத்தேனா கிடையாது. என்னுடைய குருநாதர் பாண்டிச்சேரி கார்த்திகேயன் சார் கொடுத்தாரு. கொடுத்த விஷயத்தை 12 வருஷங்கள் 1836 சிவஸ்தலங்களுக்கு நான் போயிருக்கிறேன். என்னோட படித்த மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, மலர்கொடியம்மா இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. காலில் செருப்பே இல்லாமல் 25 வருஷமாச்சு நான் செருப்பு போட்டு பெருமைக்காக வேண்டி பேசலை. என்னிடம் வரக்கூடியவர்கள், என்னுடைய படக்கூடிய என்னுடைய பயணம், என்னை படித்தவங்க, என்னுடைய கிளைண்ட்டு யாராக இருந்தாலும் சமாதானத்துக்கு ஜோசியம் சொல்கிற வேலையே கிடையாது. உண்டா உண்டே, இல்லையா இல்லையா. என்னால் எனக்கு தெரியலை, என்னை காட்டில் எனக்கு தெரியாத பட்சத்தில் உனக்கு சொல்ல முடியலன்னா என்னை காட்டில் நல்லா திறமையால் ஆள்கிட்ட பார்த்துக்கிட்டு சொல்லிட்டு ஒரு கும்பிடு போட்டு வெளியே வந்துடுவேன். நான் பெரியவன் அல்ல. பொதுவாக என்ன கேட்டீங்கன்னா, உலகத்தில் யாருமே அவங்கவுங்க கண்டுபிடிக்க முடியாது. நான் ஒன்றிலிருந்து வந்திருக்கின்றேன். ஆனால் அந்த வந்த ஒன்றாக நான் இருக்க விரும்பல, அதை காட்டில் தனித்தத்துவமாக தான் இருக்கணும்னு விரும்புகிறேன். கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு தாய் ஒரு தலைமை ஒன்று உண்டு. அதுலேருந்து தான் நான் வந்திருக்கிறேன். ஆனால் நானாக இருக்க விரும்பல, அந்த வந்ததாக இருக்கல, நான் அப்படியே இருக்க விரும்பல, அதுலேருந்து மாறுபட்டு வாழணும். இந்த பலவிதமான விஷயங்களை கற்றுக்கிறன்றக்காக வேண்டி இன்று வரை ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும் பொழுதும் புது மாணவர்கள் பார்க்குற மாதிரி தான் நான் ஜாதகம் பார்க்குறேன்.
ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு விளக்க தெரியலனா ஒரு மாதம் ஆனாலும் சரி, 2 மாதம் ஆனாலும் சரி, இப்படி போட்டு பார்ப்பேன், அப்படி போட்டு பார்ப்பேன், ரிவர்ஸில் பார்ப்பேன், திருப்பி போட்டு பார்ப்பேன், நவாம்சத்தை பார்ப்பேன், திராகணத்தை பார்ப்பேன், சப்த மாதம் பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு எனக்கு ஓரளவுக்கு ரிசல்ட் கிடைச்சா மட்டும்தான் ஒரு விஷயம் வருவேன். பரவாயிட்டு எனக்கு நிறையா நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஒரு ஜோதிடர்களுக்கு நிறைய பேர் ஐயா தங்கப்பாண்டியன் எல்லாம் இன்றைக்கி தமிழகத்தில் பாவகத்தில் பலவிதமான மறைக்கப்பட்ட கோவில்பட்டு தந்த சொத்து பாவகத்தை பற்றி இன்றைக்கி தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் தெரியாதவங்களை தெரிய வச்சிருக்கிறார். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? ஐயா நம்ம பொன்னையா சுவாமிகள் அவர் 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 வேற, அவர் தான், அவர் நம்மளாக முடியாது. அதெல்லாம் ஜோதிடத்தில் முதலை. அதெல்லாம் அவரை கண்டால் எனக்கு பயம். ஆனால் ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஜோதிடத்தில் அவர் மூத்தவராக இருந்தாலும் அனுபவசாலியாக இருந்தாலும் பின்னால் வரக்கூடிய ஜோதிடத்தில் திறமை வாய்ந்தவர்களை ஊக்குவிப்பதில் வல்லவர். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ஊக்குவிப்பார். நம்மளால என்ன கேட்டீங்கன்னா, ஒரு யூடியூப்பில் ஒரு 1000 வியூஸ் போயிடுச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், 1000 வியூஸ் போயிடுச்சா ஒருத்தர் இல்லாமடா என்னடா பண்ணலான்ட்டு ஒரு 10 பேரை சேர்ந்து ஒரு பேக் ஐடியை உருவாக்கி ஏதோ ஒன்று சொல்லி அவனை சங்கூதர வச்சிடணும். எனக்கு மாதிரி எனக்கு 4 இது வரைக்கும் திதியோகக்கரண யூடியூப் சேனல் 4 தடவை ஊற்று ஓப்பன் பண்ணி 4 தடவைக்கும் சங்குதிருச்சு. ஏன்னா நம்ம மக்கள் அவ்வளோ தூரம் நம்ம மேலே அவ்வளோ பிரியா பேக் ஐடியெலாம் உருவாக்கி, ஓ இவன் வியூஸ் அதிகமாக போகுதுற அவனை போடுறதுல 4 தடக்கா யூடியூப் 4 தடக்க போகப்படாது, 4 தடக்க காடா. நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன், பரவாயில்ல விட. நம்ம இதுக்கு இவர் மாதிரி அலாவுதீன் மாதிரி இவர் நம்ம படையெடுத்து வந்தார், அவர் பேர் என்ன, கஜினி மாதிரி. இப்போ நான் அங்கே இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்கேன், திதி யோகக்காரன் யூடியூப் இப்போ 6வது உதயம், 6வது குழந்தை. அது இருக்குமா இல்லை அப்படியே போயிருமான்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் நான் தொடர்ந்து விடாமல் தான் இருப்பேன். எனக்கு ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க, நீங்கள் பாரம்பரியம் பார்க்கலாம் அல்லது பாவகம் பார்க்கலாம், ஐயா மாதிரி பார்க்கலாம். ஒரே ஒரு விஷயம், சனி பகவானை மையமாக வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய லட்சம் ஜாதகம் பார்த்தாலும் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் கரெக்டாக இல்லையான்னு மட்டும் பாருங்கள். இன்ன நட்சத்திரம், இன்ன திதி, இன்ன yogam, karnam இதெல்லாம் வேண்டாம், இன்ன லக்கணம்னே வேண்டாம். சனி பகவானை மையமாக பாருங்கள். சனி பகவானுக்கு பின்னோக்கி 8வது ராசி மண்டலத்தை எடுங்கள். அந்த 8வது ராசி மண்டலம் அந்த லக்கணத்திற்கு எத்தனாம் பாவகம் என்று சொல்லுங்கள். அந்த பாவகத்தை ராகு பகவானும் கேது பகவானும் கடக்கும் பொழுது உங்களுக்கு யோக திசை நடக்குது, பத்தி பாதக திசை நடக்குதுன்னு பார்க்காதீங்க. அந்த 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 காலகட்டத்தில் சனி பகவானுக்கு பின்னோக்கி 8வது ராசி மண்டலம் அந்த லக்கணத்திற்கு எத்தனாம் பாவகமோ அந்த பாவகத்தில் ராகு பகவானும் கேது பகவானும் கோச்சார பயணம் பயணிக்கும் பொழுது என்ன திசையாக இருந்தாலும் சரி, என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அந்த 1.5 வருஷ காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையை யாராக இருந்தாலும் மிக்சியில் போய் கிரைண்டரில் போய் நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா சுத்த விட்டு துவைச்சி புழிஞ்சு எடுத்துரும். எடுத்து பாருங்கள், இது கண்டிப்பாக இருக்கும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும், என் கேட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
thithi யோக கரண ஆராய்ச்சியாளர் திரு thanigasalam ஐயா அவர்களுக்கு நமது saravanabava ஜோதிட அறிவாலயம் சார்பில் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசாக வெள்ளிக்காயின் பரிசளிக்கப்படுகிறது. ரொம்ப சிறப்பாக ஐயாவுடைய உரை இருந்தது. இன்னைக்கு ஐயா சொன்ன மாதிரி நிறைய கோயில்களில் ஐயாவால் விளக்கெரியுது, நிறைய குடும்பங்கள் நல்லா இருக்காங்க. அதை வந்து நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறது நான் பெருமைப்படுறேன்.
Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.